காஞ்சிபுரத்தில் ஒரு நாள் பட்டினத்தார் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு சின்ன குடிசை வீட்டின் முன் ஒரு முதிய பெண்மணி குவளை ஒன்றை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். பட்டினத்தார் கேட்டார், அம்மா, நீ ஏன் அந்த குவளையை இவ்வளவு நேரம் சுத்தம் செய்கிறாய்? பெண் சிரித்துக்கொண்டு சொன்னாள், சுவாமியே, வெளியே மட்டும் சுத்தமென்றால் தீராது, உள்ளே சுத்தமிருந்தால்தான் தண்ணீர் தூய்மையாயிருக்கும். அவள் சொன்ன இந்த சிறிய வசனம் பட்டினத்தாரின் உள்ளத்தை கவர்ந்தது. அவர் தன் மனதிலேயே பேசிக்கொண்டார், உடம்பும் ஆன்மாவும் ஒரு பாத்திரம் போல்தான். வெளியே கோலம் போட்டு அழகாக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கும் ஆசை, அகங்காரம், பொய்மை, அதை போக்கினால்தான் உண்மையான தூய்மை வரும். அன்று முதல் அவர் போதித்தார், உள்ளம் துடைத்தால் உலகம் துடையும், உள்ளம் விழித்தால் வாழ்வு விழிக்கும். பட்டினத்தார் எங்கு சென்றாலும் வெளியே குளிப்பது உடலைச் சுத்தம் செய்யும், உள்ளத்தை குளிப்பது உயிரைச் சுத்தம் செய்யும் என்று மக்களுக்கு அறிவுறுத்தினார். இதுவே பட்டினத்தாரின் அரிய தத்துவம்.